வணக்கம், வாழ்க வளமுடன். சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே. ஓம் கம் கணபதயே நமக. ஸ்ரீ குருப்யோ நமக. ஸ்ரீமாத்ரே நமக. அம்பாளின் பரம அனுகிரகத்தினால இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடியது பத்தாவது ஸ்லோகம். சுத்த வித்யாங்குராகார த்விஜ பங்கி துவயோஜ்வலா கற்பூர வீடிகாமோத சமாகர்ஷி திகந்தரா. கொஞ்சம் இந்த சென்டென்ஸ் லெங்க்தியாக இருக்கும், கரெக்டாக நம்ம மார்க் பண்ணிக்கணும். சுத்த வித்ய அங்குராகார த்விஜ பங்கி துவயோஜ்வலா அப்படின்னு சொல்லக்கூடியது. அதே மாதிரி கற்பூர வீடிக்க ஆமோத சமாகர்ஷி திகந்தரா அப்படின்னு சொல்லக்கூடியது தான் ஒன் பத்தாவது ஸ்லோகம். தேவியினுடைய பற்கள், இப்போ முகத்தில் ஒரு ஒரு பாகமாக நம்ம பார்த்துன்னு வந்திருக்கோம். அவளுடைய திருமுகத்தில் அடுத்தது நம்ம பார்க்கக்கூடியது அவளுடைய பற்கள். அவளுடைய பற்கள் எப்படி இருக்கான்? ரொம்ப உஜ்வலம், ரொம்ப ஒளிமிக்கதாக, அப்படின்னா நல்ல ஒரு ஷைனிங் கிளிட்டர்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி. த்விஜர், த்விஜ அப்படின்னாக்க ரெண்டுங்கிற அர்த்தத்தில் வரக்கூடியது, இரு பிறப்புள்ளவை பற்கள். எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு தடவை முளைக்கும், அதுக்கப்புறம் பல்லு விழுந்ததுக்கு அப்புறம் திரும்ப ஒரு தடவை முளைக்கிறது இல்லையா, அது மாதிரி த்விஜ. அதனால தான் த்விஜ வருது. தேவியனுடைய பற்களானது ரொம்ப ஷைனிங்காக இருக்கக்கூடியது. அவளுடைய அந்த மந்திரமானது, தேவியனுடைய பற்களே நமக்கு சுத்த வித்யையை போதிக்கக்கூடிய மந்திரமாக அமைந்துள்ளது. சுத்த வித்யைனா என்னப்பா, சுத்த வித்யைன்னு ஒன்று இருக்கா அப்படின்னு கேட்டாக்க, சுத்த வித்யை அப்படின்னு சொல்லக்கூடியது பேதம் இல்லாதது. அப்படின்னா அது துவைதம் இல்லாத பாவத்தில் இருக்கக்கூடியது தான் சுத்த வித்யை. இப்போ அசுத்த வித்யைனா என்ன அப்படின்னு கேட்டால், அந்த பேதத்தோடு இருக்கக்கூடியது, பிரித்து பார்க்கக்கூடிய அந்த இதோடு இருக்கக்கூடியது தான் அவித்யை அப்படின்னு சொல்கிறோம். யார் சுத்த வித்தைன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லலாம். இந்த சுத்த வித்யை நமக்கு எதை போதிக்கின்றது அப்படின்னு பார்த்தோம்னா, அது எப்படி இருக்கான்? பங்கி, பங்கினா வரிசை, ரெண்டு வரிசையாக அமைந்துள்ளது சுத்த வித்தை. முப்பத்தி ரெண்டு பற்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். அது மேலும் கீழுமாக பதினாறு பதினாறாக நமக்கு அமைஞ்சிருக்கு இல்லையா. அந்த பதினாறு அக்ஷரங்களை கொண்டதுதான் தேவியினுடைய உயர்ந்த மந்திரமான அந்த சோடசாட்சரி என்று சொல்லக்கூடிய சுத்த வித்தி. அப்போ தேவியினுடைய பற்களே அந்த பதினாறு அக்ஷரங்களாக அமைந்து நமக்கு, அதாவது மேலும் கீழுமாக இரு ரெண்டு கூறா பிரிஞ்சு நமக்கு என்ன பண்ண, சுத்த வித்தியை போதிக்கக்கூடிய, சுத்த அறிவை, கலப்படமற்ற அந்த அறிவை போதிக்கக்கூடிய வித்தையாக நமக்கு அமைந்து கொண்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு. என்ன இதுக்கும் அதுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு பீஜம், ஒரு பீஜம் எப்படி இருக்கு? விதை, பீ மந்திரங்கள் எல்லாமே பீஜம்னு சொல்றோம். ஏன்னா அதுல சின்ன என்னடா இந்த மந்திரத்தை சொல்றதுனால நமக்கு என்ன பலன் அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஒரு மனசுல ஒரு கேள்வி வரும் இல்லையா? எப்படி ஒரு விதையானது தனக்குள் ஒரு பெரிய மரத்தையே ஒளித்து வைத்து கொண்டிருக்கின்றதோ, அப்ப அந்த விதைக்குள்ளேயே நம்ம போய் தேட முடியும் மரம் எங்க இருக்கு, காய் எங்க இருக்கு, பிரான்ச் எங்க இருக்கு, அது ஒன்று அப்படிங்கும்போது அந்த விதையானது முளை, அங்குரம்னா முளை, அந்த முளை விட்டதுக்கு அப்புறம் ரெண்டு பாகமா பிரியறது. ஒரு பாகம் வேறாக பூமியிலும், ஒரு பாகம் பூமிக்கு மேலே வரக்கூடிய அந்த சின்ன குட்டி செடியா வருது, அப்புறம் கொஞ்சம் வளர்ந்து அப்படியே ஸ்டெம் ஃபார்ம் ஆகி அப்படி கொஞ்சம் கொஞ்சமா வந்து ஒரு பெரிய விருட்சமாக வளர்வது போல, அதே போல தேவியினுடைய அந்த வித்யையானது அந்த மந்திரத்தினுடைய அவ்வளவு வீரியத்தை பீஜமாக வைத்து கொண்டிருக்கின்றது. அது எப்படி இருக்கு? ஒரு பாகத்தை உள்ளுக்குள்ள மறைச்சு வச்சுருக்கு. எது? சுத்த வித்யை என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு பாகத்தை தன்னுள் மறைத்து வைத்து கொண்டு இந்த வெளியில் தெரியக்கூடிய அப்படின்னா நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய மூர்த்தங்களோ சுவாமியினுடைய திருவுருவமோ விக்கிரகங்களோ இப்ப நாம பார்க்கக்கூடியது எல்லாம் என்ன? அது அவ்வளவு எளிதில் கண்டுபிடிப்பு பிடிக்க முடியாதபடி இருக்கக்கூடிய அந்த தன்னுடைய ஸ்வரூபத்தை உள்ளேயும் வெளியில் தன்னை சும்மா ஒரு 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 அவுட்லைன் மாதிரி அந்த மாதிரி வெளிப்படுத்தக்கூடிய அந்த உருவத்தை வெளியில் காண்பிக்கக்கூடியதாகவும் அது அமைந்திருக்கின்றது. சுத்த வித்ய அங்குரா, அங்குரனா முளை விட்டுருக்கு. தேவியுடைய அந்த பற்களே நமக்கு முளை விட்டு ஒரு பாகத்தை வெளியில் காண்பிக்கக்கூடியதாகவும் ஒரு பாகத்தை உள்ளில் ஒளித்து வைத்திருக்கக்கூடிய. அப்படின்னா என்ன? ரகசியத்தை அவ்வளோ சீக்கிரம்லாம் தெரிஞ்சுக்க முடியாது இல்லையா? ஒரு ரகசியத்தை கண்டுபிடிக்கணும்னா இன்னைக்கு நாம மூவில எல்லாம் பார்க்குற மாதிரி எவ்வளவு அதுக்கு கண்டுபிடிக்கிறதுக்காக மேப்பு போட்டு அங்கே அலைஞ்சு இங்கே அலைஞ்சு என்னெல்லாம் பாடுபடுறோம் இல்லையா ஒரு ட்ரெஷர் கண்டுபிடிக்கிறதுனா. அதுபோல இவளுடைய இந்த ட்ரெஷர், இவளுடைய இந்த வித்யை, இதை கண்டுபிடிப்பதற்கு அவ்வளவு சீக்கிரம் எல்லாருக்கும் அந்த ரகசியம் புரிஞ்சிருமா? இன்னைக்கு வந்து எல்லாத்துலேயும் புஸ்தகத்துல படித்து தெரிஞ்சுக்கலாம், யூடியூப்ல பார்த்து தெரிஞ்சுக்கலாம், ஃபேஸ்புக்கில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு நாம நினைச்சாலும் அதனால் நம்மளால தெரிஞ்சுக்க முடியுமா அப்படின்னு கேட்டாக்க ரகசியம் ரகசியமாகவே இருக்கும். ஒரு குரு மூலமாக அதை நாம் அறிந்து கொள்ளும் போதுதான் அதற்கு உண்டான அந்த மகத்துவம் நமக்கு புரிபடும் அப்படின்னு சொல்லக்கூடியதாக ரெண்டு பாகமாக பிரிந்து ஒரு பாகம் வெளியில் தெரியும்படி பற்களாகவும் ஒரு பாகம் அதனுடைய ரூட்டுன்னு சொல்றோம், அதனுடைய வேர் பாகமாகவும் அமைந்திருக்கின்றது. அறிவு அப்படிங்கிறது இந்த அசுத்த வித்தியங்கிறது என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்பதான் அதனுடைய என்ன அர்த்தம்னு கூட கரெக்டா புரியும். சுத்த வித்தியைனா நமக்கு அதனுடைய உண்மையான தாத்பரியம் புரிவது. இன்னொன்னு எது அசுத்த வித்தியைன்னு சொல்லக்கூடியது அப்படின்னா ஏதாவது அழுக்கு அழுக்கு இருக்குமா அப்படின்னா அழுக்கெல்லாம் கிடையாது. அது திரிபுடி என்று சொல்லக்கூடிய மூன்று பாகங்களை உடையது. அதாவது அறிபவன், அறியப்படும் பொருள், அறிவு, இது மூணும் வேற அப்படிங்கிற பாவத்துல தானே நாம எல்லாம் பண்றோம். இப்ப நம்ம ஒரு பூஜை பண்றோம் அப்படின்னா பூஜை பண்றது அப்படிங்கிறது இந்த அடியேன், பூஜை யாரை பண்றோம்? நம்முடைய இஷ்ட தெய்வம் எதவோ அந்த தெய்வத்தை பூஜை பண்றோம். நடுவில் நடைபெறக்கூடிய செயல் எது? அந்த பூஜைங்கிற அந்த செயல். அப்ப இந்த இதுதான் திருப்புடின்னு பேரு. இந்த மூன்றாக இந்த மூன்று கூறுகளை கொண்டதால் அது அசுத்த வித்தியாக மாறுகின்றது. ஸோ இந்த மூணும் சேர்ந்து ஒன்றுதான் அப்படிங்கிற அந்த உள்ளார்ந்த அந்த அர்த்தத்தை சொல்வதுதான் சுத்த வித்யை. அறிபவன், அறியப்படும் பொருள், அறிவு என்ற அந்த மூன்றின் கலப்பு தெரியாமல் அது ஏக்கமாக, மூன்றாக தெரியாமல் அது ஏக்கமாக தெரிவதுதான் சுத்த வித்யை. ஸோ இந்த சத்துவ குணத்துடன் கூடி இந்த வெண்மையான இந்த பற்கள், ஏன்னா எப்பவுமே சத்துவமுக்கு என்ன நிறம் அப்படின்னு பார்த்தோம்னா வெண்மை. அப்போ தேவியினுடைய பற்களானது சுத்த வித்யை வெள்ளை வெளேர்னு வெண்மையான அந்த ஒளி ஒளியோடு உஜ்வலத்தோடு நமக்கு அது போதியப்படுத்துகின்றது. எதை போதியப்படுத்துகின்றது? தெரிந்து கொண்டிருப்பதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு இல்லையா? அந்த மாதிரி நாம படிச்சுக்கிறது தெரிஞ்சுக்கிறது எல்லாம் ஒரு தடவை படிச்சுட்டனால நமக்கு தெரிஞ்சிருமா? ஒரு தடவை நம்ம பார்த்து கேட்டதுனால நமக்கு தெரிஞ்சிருமா அப்படின்னு கேட்டாக்க அது தெரியாது. தேவியினுடைய வேர்பகுதிகள் எப்படி தெரியாதபடி உதடுகளும் அந்த எகிறு ஈருன்னு சொல்றோம் இல்லையா, அது மறைச்சிருக்கிறது மாதிரி அந்த வெளியில் தெரியக்கூடிய, ஏன்னா தேவி எப்பவுமே எப்படி சிரிப்பா? ரொம்ப மென்மையாக புன் சிரிப்பு அப்படின்னு சொல்றோம், மந்தஹாசம்னு பாக்குறோம். அப்ப அந்த மந்தஹாசத்துல கொஞ்சோண்டு அந்த பல்லு தெரியுமா? அந்த கொஞ்சோண்டு தெரிகிற பல்லுல தேவி கிட்ட என்ன பிரார்த்தனை பண்ணிக்கணும்? தேவி, உன்னை பற்றி அறிவதற்கு இந்த ஜென்மம் ஒன்று போராது. ஸோ இன்னும் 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 நிறைய நீ வெளிப்படுத்தினால் அன்றி உன்னை பற்றி புரிந்து கொள்ள முடியாது. அதனால நீ மனசு வந்து நாயேனையும் இங்கு ஒரு பொருளாக நயந்து வந்து நீயே நினைவின்றி ஆண்டு கொண்டாய் நின்னை உள்ள வண்ணம் பேயேன் அறிவும் அறிவு தந்தாய்ன்னு அபிராமிபட்டர் சொல்ற மாதிரி அவளே மனது வைத்து இன்னும் கொஞ்சம் கூட சிரிச்சு அந்த பல்லு இன்னும் கொஞ்சம் தெரியாதா? ஏன்னா அந்த பல்லு பற்களை பார்க்கும்போது என்ன ஞாபகம் வரணும்? அந்த அம்பாளுடைய சுத்த வித்தியை எனக்கு நீ போதிக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த ஒரு உயர்ந்த பார் பிரார்த்தனையோடு இந்த ஸ்லோகத்தை படிக்கணும். கற்பூர வீடிகா ஆமோத சமாகர்ஷி திகந்தரா. அடுத்தது தேவியினுடைய பற்களை பார்த்ததும் வாயினுடைய அந்த மணம், அதை சொல்லுவதற்காக இருக்கக்கூடியது கற்பூர வீடிக்க ஆமோத. வீடிக்கானாக்கா தாம்பூலம். அதில் எதெல்லாம் போட்டிருக்கான்? ஏலரிசி, கிராம்பு, கஸ்தூரி, குங்குமம், ஜாதிக்காய், ஜாதிபத்திரி, வால்மிளகு, சுக்கு, சுண்ணாம்பு, கத்தக்காம்பு அப்படின்னு என்னெல்லாம் போடணும் இல்லையா? அப்படின்னா என்ன, அந்த தாம்பூலம் எவ்வளவு ஒரு ருசியாகவும் இருக்க வேண்டும், நல்ல மணத்தை கொடுக்கக்கூடியதாகவும் இருக்க வேண்டும், உடல் நலத்திற்கும் நல்லதாக இருக்க வேண்டும். அந்த மாதிரி போட்டு தயாரிக்கக்கூடிய அந்த தாம்பூலம், நம்ம நம்ம ஸ்வீட் பீடான்னு வச்சுப்போமா, அந்த மாதிரி இருக்கக்கூடிய அதை அம்பாள் தரித்து கொண்டிருக்கின்றாள். அதனால் வரக்கூடிய அந்த நறுமணம், டிவைன் ஃப்ரேக்னன்ஸ்ன்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி அதனால் வரக்கூடிய அந்த நறுமணம் அவ்வளவு எட்டு திக்குகள்லையும் நிறைஞ்சிருக்கான். அவ்வளவு வாசனையா தேவியினுடைய தாம்பூல ரசம். அதை க சாப்பிட்டதுனாலதான் காளிதாசனுக்கு அந்த கவித்துவம் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு புராணங்கள் சொல்கின்றது. தேவி தேவியினுடைய அந்த தாம்பூல உச்சிஷ்டம், அதுபோல அவளுடைய அந்த தாம்பூல நறுமணமானது எட்டு திக்குகளும் போட்டி போடுறதாம். என்ன போட்டி போடுறது? நம்ம போய் சீக்கிரம் அந்த தேவி கிட்ட இருக்கக்கூடிய அந்த மனம், மனம்னா என்ன, இந்த இடத்துல அறியாமை என்னும் அந்த ஜீவனை அறிவாகிய வாசத்தினால் கட்டுப்படுத்தக்கூடியவள். அதுதான் முக்கியமா புரிஞ்சுக்கணும். வாசனைனா உடனே ஓஹோ பீடா போட்டு வாசனையா இருக்கும் போல இருக்கு வாய், அந்த வாசனையை போய் எப்படி நம்ம இழுத்துக்கலாமா மூக்கால அப்படின்னாக்க, அதனுடைய ரகசியம் அறியாமை உள்ள அந்த ஜீவன்களை அறிவாகிய அந்த வாசத்தினால் தேவி கட்டுப்படுத்துகின்றாள். இந்த எட்டு திக்குகளும் அப்படி போட்டி போடுமா. ஏன்னா முதல்ல போகணும் முதல்ல போகணும்னு. ஏன் இப்ப எல்லாருக்கும் தானே கிடைக்கும், எதுக்கு முதல்ல போகணும் அப்படின்னாக்க, ஏன்னா கடைசியில வர்றவனுக்கு எங்க கிடைக்காம போயிடுமோ, இல்லை கொஞ்சம் கம்மியா கிடைச்சிருமோ அப்படிங்கிற அந்த பயத்துல நான்கு திசைகள், அதாவது கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு, அது இல்லாம நான்கு உபதிசைகள்னு சொல்றோம். அப்ப இந்த எட்டு திக்குகளும் தேவியினுடைய இந்த நறுமணத்தை அனுபவிக்கிறதற்காக அவ்வளவு போட்டி போட்டு கொண்டது. அதனாலதான் கற்பூர வீடிக்க ஆமோதம், ஆமோதம்னா நல்ல வாசனை, சம ஆகர்ஷ திகந்தரா, எல்லாருக்கும் சமமாக அது சீக்கிரம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுனால அந்த எட்டு திக்குகளும் போட்டி போட்டுன்னு ஓடி வருமா. அந்த மாதிரி எட்டு திக்குன்னு எட்டு திக்குக்குள்ளதான் நாம எல்லாரும் இருக்கோம் இல்லையா? வேற எங்கேயும் நம்ம தனியா நமக்கு ஒரு திக்கு இருக்கான்னா கிடையாது. இந்த எட்டு திக்குகள் இருக்கக்கூடிய அந்த ஜீவன்கள். அப்போ நமக்கு தேவியினுடைய தாம்பூலம், இப்போ பூஜையிலலாம் நம்ம தாம்பூலம் உபயோகப்படுத்துறோம். என்ன நினைச்சுக்கிறோம், என்னத்தையோ ரெண்டு வெத்தலையை கொண்டு வச்சோம், ரெண்டு பாக்கை கொண்டு வச்சோம் அப்படின்னு இல்லாமல் அதை ஸ்ரத்தையோடு நாம் போ ஒரு வெத்தலை பாக்கு போடும்போது எப்படி அதை ஃபஸ்ட்டு அதை நல்லா வாஷ் பண்ணி தொடச்சி காம்பு எடுத்துட்டு நுனியை கிள்ளி அதுக்கப்புறம் கொஞ்சமாக சுண்ணாம்பு தடவி இந்த மே நிறைய பொருள்கள் என்னெல்லாம் வாசனை கொடுக்குமோ அந்த பொருள்களை எல்லாம் போட்டு நல்லா பொடி பண்ணி கொஞ்சமாக சுண்ணாம்பு தடவி இந்த பொடியை அதுக்குள்ளே வச்சு அழகாக அதை ஒரு பீடா மாதிரி மடித்து அதில் மேலே ஒரு கிராம்பு இல்லை அந்த வெத்தலை காம்பையே சொருகிட்டு அதை தேவிக்கு பாவ பக்தியோடு, என்னத்தையோ வச்சோம் என்னத்தையோ நம்ம நைவேத்தியம் பண்ணணும்னு அந்த ஒரு இது இல்லாமல் பாவ பக்தியோடு இது இதற்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டும். ப்ளீஸ் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் கொடுத்துட்டு லைக் பண்ணணும். உங்களுடைய மேலான கருத்துக்களையும் தெரிவிக்கணும். நிறைய பேருக்கு இது போய் சேரணும், நிறைய பேருக்கு இதனுடைய பலன் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல ஒரு பொது நலத்தை மனசில் வச்சு கண்டிப்பாக இதை எல்லாருக்கும் ஷேர் பண்ணணும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும். Thank you. பாவபக்தியோடு சமர்ப்பிக்கும் போது அப்போ தேவி அந்த தாம்பூலத்தை ஏற்றுக்கொள்கின்றாள் இல்லையா? நைவேத்தியமும் அப்படிதான், கொண்டு போய் வச்சோமா என்னத்தையோ பண்ணினோம், இல்லை நமக்கு பிடிச்சது எதுவோ அதை கொண்டு போய் தேவிக்கு நைவேத்தியமாக வச்சோம் அப்படின்னு அந்த இது இல்லாமல் எந்தெந்த பூஜைக்கு எந்தெந்த மாதிரி நைவேத்தியம் வைக்கணும்னு சில இதில் இருக்கும். ஒன்றும் இல்லைன்னா கிருஷ்ணன் சொல்கிற மாதிரி ஒரு நீரோ ஒரு இலையோ ஒரு பழமோ எல் எது வேண்டுமானாலும் சமர்ப்பிக்கலாம். நாராயண பட்டத்திரிக்கு பகவான் என்ன சொல்கிறான் குருவாயூரப்பன், ஐயோ என்னால் உன் கோவிலை வலம் வர முடியலையே, உனக்கு கைங்கரியம் பண்ண முடியலையே, இப்படி முடக்குவாதத்தினால நான் அப்படி உட்காந்து உன்னை எட்டி கூட என்னால் பார்க்க முடியலையே கிருஷ்ணா அப்படின்னு கேட்கும்போது பட்டத்திரி என்ன பண்ணினாராம், நீ கவலைப்படாத உன்னை நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டா கர்ப்ப கிரகத்திலேருந்து அவர் எட்டி பார்த்தாராம் கிருஷ்ணன். கிருஷ்ணன் வந்து பட்டத்திரி எட்டி பார்த்தாராம். அதுக்கப்புறம் என்கிட்ட எதுவுமே இல்லையே எதுவுமே இல்லையே நீ அழாத, உங்ககிட்ட இருக்கானா நீ கொடுக்கறதுக்கு தான் உனக்கு மனசு இல்லை அப்படின்னு. அப்படியா கிருஷ்ணா என்கிட்ட என்ன இருக்கு நீ சொல்லித்தான்னு கேட்கும்போது உங்ககிட்ட கண்ணீர் ரெண்டு சொட்டு இருக்கு, அதை கொடு, அது போற எனக்கு அப்படின்னாராம். அது போல பாவ பக்தியோடு சமர்ப்பிக்கும் போது நம்முடைய உள்ள அன்பு இல்லையா, ஒரு குழந்தைக்கு சாதம் ஊட்டினா எப்படி பாவ பக்தியோடு கொடுப்போமோ அந்த மாதிரி ஒரு வயதானவர்களுக்கு கொடுத்தா என்ன பயபக்தியோடு கொடுப்போமோ அதுபோல தேவிக்கு சமர்ப்பிக்கக்கூடிய எதுவாக இருந்தாலும் இதை கொடுத்தாதான் ஏத்துப்பாள் தேவி, அதை கொடுத்துப்பாதான் ஏத்துப்பான்னு அந்த மாதிரி எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. அதுதான் நம்முடைய லிமிட்டேஷன்ஸ்னு சொல்கிறோம், ஒரு பரிதி அப்படிங்கிறோம். அது இல்லாமல் நம்முடைய பாவம் தான் அங்கு பிரதானம். ஸோ இந்த இடத்துல பாவபக்தியோடு நாம் சமர்ப்பிக்கக்கூடிய அந்த தாம்பூலத்திற்கு மகத்தான சக்தி உண்டு. அதை தூக்கி குப்பையில போட்டுறக்கூடாது அடுத்த நாள். அதை நாம் தேவியினுடைய உச்சிஷ்டமாக அவள் சுவைத்த அந்த தாம்பூலம் நான் சுவைக்கின்றேன், அவள் புசித்த அந்த நைவேத்தியத்தை நான் அமிர்தமாக நினைத்து சாப்பிட்றேன் அப்படிங்கிற அந்த பாவத்தில் அதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் அதனால் அதில் இருக்கக்கூடிய ரகசியமும் அதில் இருக்கக்கூடிய தாத்பரியமும். ஸோ இந்த ஸ்லோகத்தை படிக்கும்போது தேவி நமக்கு சுத்த வித்தியை போதிக்கக்கூடிய அவளுடைய சிரிப்பு கொஞ்சோண்டு தெரியக்கூட பல்லு அங்கே அனுபவிக்கணும் அந்த இடத்துல. அதே மாதிரி அவளுடைய சக்கச்சவேல இருக்கக்கூடிய அந்த தாம்பூலம் தரிக்கிறதுல ரொம்ப ரொம்ப பிரீத்தியாம் தேவிக்கு. அதனால தாம்பூலம் அவளுடைய பூஜையில பிரதானமாக இடம்பெற வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த பத்தாவது ஸ்லோகம் ரொம்ப அழகான ஸ்லோகம், அனுபவித்து படிக்க வேண்டும். அறிவோம் அவளின் ஆயிரம் நாமங்களை, பணிவோம் அவள் திரு பாதங்களை. வாழ்க வளமுடன்.